உனக்கு அக்கினியா karuppu என்று பெயர் வந்ததப்பா. வழியில சொல்லி வரம் கொடுக்கும் போது சொப்பனத்தில் இருந்து எனக்கு சாட்சி சொன்னவனே.
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
மனமனக்கும்பா துருவமெல்லாம் தரி தரிக்கும்பா, அத்தருமே மனமனக்கும்பா, அங்கமெல்லாம் தொழி தொழிக்கும்பா. வாயா வாயா வாயா. வெள்ளி வெள்ள வெள்ளி வெள்ள வெள்ளி வெள்ள வெள்ளி வெள்ள கிழமையில வெள்ளி வெள்ள கிழமையில விளையாடி வர வேளையில ஏந்தாயி அக்காலங்க 7 பேரா. ஒன்னாவது பிறந்தவள மடப்புரத்து காளி, ரெண்டாவது பிறந்தவள தாயமங்கல முத்துமாரி, மூணாவது பிறந்தவள அறந்த மலை சொந்தக்காரி காத்தவள ராக்காயி, நாலாவது பிறந்தவள சுடுகாட்டு காவக்காரி சுடலையை பத்தெடுத்த பேச்சு, அஞ்சாவது பிறந்தவளா 7 மக்களை பத்தெடுத்த நாகக்கண்ணி என்பவளாக. அஞ்சு தலை நாக வந்து தலைகிலையும் அமர்ந்திருக்கும். என் நல்ல பாம்பு ஐயாவுக்கு தொடையிலையும் புரண்டிருக்கும். ஏன் தாமி கையில குட்டி இருக்கும் முக ரத்தினமாக. ஆறாவது பிறந்தவளா செல்ல முகத்தலைக்கு செல்லாயி, ஏழாவது பிறந்தவள அன்னைக்கே பிறந்த அன்னைக்கு அழிந்தவள முத்தால சிரிப்பவள முத்தாளம்மா என்பவளாக. 7 பேரா 21 தெய்வங்களா 61 பந்திகளா அத்தனைக்கு காவக்கார தெய்வம் அல்ல. உனக்கு கட்டுப்பட்டு இந்த எல்லைகள் வருமப்பா. கட்டுப்பட்டு சனங்கள் எல்லாம் வருமப்பா. எட்டு பட்டிக்கு காவக்கார எங்க மகாராசே. நான் பார்த்து வணங்கு என் கருப்பனுக்கு. இன்னையில இருந்து என் கருப்பனுக்கு நான் சொல்றேன் சாமிக்கு, அக்கினி கருப்பனப்பா உனக்கு, அக்கினி கருப்பனப்பா, அக்கினி கருப்பனப்பா. இந்த Vinayagapuram காத்தவனே ஏன் சாமி உனக்கு அக்கினியா karuppu என்று பெயர் வந்ததப்பா. வழியில சொல்லி வரம் கொடுக்கும் போது சொப்பனத்தில் இருந்து எனக்கு சாட்சி சொன்னவனே, எனக்கு காட்சி கொடுத்தவனே அக்கினியா Karupasamy வாராரப்ப, அக்கினியா Karupasamy விளையாடி வாராரப்ப. என்ன என் சாமியை சிரிக்க, என் சிரிக்க பார்க்கும்போது, என் சிரிப்பை பார்க்கும்போது முல்ல பூவா பல்ல பாரு, முல்ல பூவா பல்ல பாரு, அழகு நல்ல மூக்க பாரு, கண்ணு நல்ல முழிய பாரு, சாய்ந்தாடும் கொண்ட பாரு, மாலை கழுத்தழகே தைப்பூசம் கண்ணுக்காரே, என் சாமி துணை இருக்கும் சோன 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 இணைய வந்திருக்கு நொண்டிச்சோன, பட்டச்சோன, படாச்சோன, சங்கிலிச்சோன, சாட்டச்சோன, சின்ன karuppu, பெரிய karuppu, அந்த karuppu, அந்த karuppu, மார்நாட்டு karuppu. ஐயா
சங்கிலி பூதத்தாண்டா மறந்துட்டியா?
புரியுதா? சங்கிலியா கருப்பச்சா karuppu மேலமா காத்தவன பாண்டித்துற ஒத்த பணமரம் பையார கால் மாடு பணமரத்து காத்தவன் பாண்டித்துற உனக்கு பூஜை செய்ய ஒரு வேலையப்பா. மொட்டக்கோர முனியாண்டி அத்தனை தெய்வங்களும் ஏன் கருப்பனுக்கு ஆடி அமாவாசை நாள்ல பூஜை செய்ய வந்திருக்கு வேணுமப்பா, வேணுமப்பா. பார்க்க பயமா இருக்குது சாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. வேட்டநாய முன்னு விட்டு விளையாடி வருபவரே கச்சை இருக்க கட்டி ஆறாறு இந்த நேரம் வேட்டநாய முன்ன விட்டு விளையாடி வருபவரே பச்சை இருக்க கட்டி ஆறாறு இந்த நேரம். எல்லா ஊரு கோழி கருப்பா, என்ன ஊத்தினா விளக்கறியும் கருப்பா, எல்லா ஊரு கோயிலும் கருப்பா, என்ன ஊத்தினா விளக்கறியும் கருப்பா. நீ குறி சொல்லு இந்த எல்லையில karuppu, இந்த Vinayagapuram எல்லையில karuppu, ஆறுசாமி வாசல்ல karuppu, பச்சை தண்ணி நின்னறியும் கருப்பா, பச்சை தண்ணி நின்னறியும் karuppu, பச்சை தண்ணி நின்னறியுண்டா வாசலில வந்து பாருடா, வாசலில வந்து பாருடா. சதுரகிரி மகாலிங்கம், சாத்தூர் எல்லவழி, தானாக முளைச்சலிங்கம், தனுஷ்கோடி ராமலிங்கம். அத்தனை கருப்பசாமியும் 108 karuppu அந்த மலையாள எல்லை விட்டு விளையாடி வரும் வேலையப்பா. ஆத்தங்கர ஓரம் அந்தி சாகி நேரம் 108 பெட்டி அப்பா, தங்கப்பெட்டி, வெள்ளி பெட்டி, முத்து பெட்டி, அழகு பெட்டி, சொர்ண பெட்டி, ஆத்தா ராக்காய் பெட்டி, சுடுகாய் பெட்டி அப்பா. சுடுகாய் பெட்டியில வந்தவனே என் மக்கள் எல்லாம் காத்திருக்கு எல்லையில பாட்டை முப்பாட்டை எடுத்து வந்த பெட்டி அப்பா. பெட்டிகளை என்ன இருந்தது பாப்பா, சொல்லி சொல்லி வரணுப்பா. சலங்க கச்ச வெள்ளி அருவா முத்து பவளம் வாரம் பெரிய பட்டு உருமா தலப்பா கண்ணு மையி அழகு முத்து karuppu அத்தனையும் இருந்ததப்பா பெட்டியில வந்ததப்பா அத்தனையும் இருந்ததப்பா பெட்டியில வந்ததப்பா.
வேண்டாம், உன் கூட இருப்பேன், கவலைப்படாத.
சரிப்பா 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 சரிப்பா.
எப்ப கூப்பிடு அப்ப வாரேன். முத்து நான் தான், 18ஆம் படி நான் தான், சங்கரி நான் தான், இந்த விநாயகபுரத்தில் நான் தான்.
துடியான ஆட்டமும் துருதுருக்கும் இசையும் கருங்காலி காவலும் கொலை நடிக்கும் பொம்மையும் வாடா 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 புழுதி பறக்கட்டம் விளையாடி வாடா. நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இங்கே எத்தனை போட்டி நம்பி நிற்கும் எங்களுக்கு நன்மை செஞ்சிடப்பா. சில்லறைக்கும் கல்லறைக்கும் கண்ணீர் சிந்துற கூட்டம் எட்டுக்கு முன்னே செல்ல தம்பு தந்திடப்பா. கட்டளை இட்டிடப்பா காந்தம் போல ஒட்டிடப்பா. தப்பு யாரும் செஞ்சாலுமே கட்டம் கட்டிடப்பா. எங்க ஐயனே கொஞ்சம் கண்பாரப்பா அல்லல கொண்டு முன்னேறப்பா. சட்டம் திட்டம் உனக்கு இல்லையப்பா. காட்டேரி நெருங்காம காப்பாத்து கருப்பா கூட்டாக குறிகேட்டோம் கை தூக்கி விடப்பா. காட்டேரி நெருங்காம காப்பாத்து கருப்பா கூட்டாக குறிகேட்டோம் கை தூக்கி விடப்பா. காட்டேரி நெருங்காம காப்பாத்து கருப்பா கூட்டாக குறிகேட்டோம் கை தூக்கி விடப்பா. காட்டேரி நெருங்காம காப்பாத்து கருப்பா கூட்டாக குறிகேட்டோம் கை தூக்கி விடப்பா. காதோல கருகாமணி கங்கணமும் காப்பு கட்டி கச்சால இருக்க கட்டி கரு வச்ச குங்குமி வாடா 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 புழுதி போற கட்ட உச்சருவா ஏந்திக்கிட்டு நல்ல நல்ல குதிரையில துடியான ஆட்டமும் துருதுருக்கு மீசையும் புழுதி பாற கட்ட உச்சருவா ஏந்திக்கிட்டு நல்ல நல்ல குதிரையில காவலாக்க வாராரப்பா.
வாரார Karupasamy, தாரார Karupasamy, வாரார Karupasamy, வரம் தாரார Karupasamy.
கருப்பா.
ஈரேழு உலகத்துக்கும் என்னால் படைக்கப்பட்ட ஈமரலா சிவதலக்கம் நான் Karupasamy. அப்படி ஈரேழு உலகத்துக்கும்.